கோவை பெரியகடை வீதியில் காவல் நிலையத்திற்குள் நுழைந்த ஐம்பது வயது நபர் ஒருவர் உதவி ஆய்வாளர் அறைக்கு சென்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவண சுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த நபர் வந்து பஜார் காவல் நிலையத்தில் மாடியில் இருக்கிற கிரைம் செக்ஷனுக்கு சைடில் ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு மாடிப்படி இருக்குது. அது வழியாக மேலே ஏறி போய் அங்கே வந்து உதவி ஆய்வாளர் கிரைம் அவரோட ரூமில் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. சூசைட் பண்ணிக்கிறது கீழே இருக்கிறவருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. காலையில் ரோல் கால் முடிச்சுட்டு அந்த எஸ்ஐ கிரைம் வந்து மேலே போய் ரூமை ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்போ வந்து உள்ளே வந்து யாரோ இருக்காங்கன்னு நினச்சிட்டு இவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி தட்டி பார்க்கும்போது ஃபோர்ஸ்ஃபுல்லாக தட்டி பார்க்கும்போது உள்ளே ஒருத்தர் சூசைட் பண்ண மாதிரி தெரியுது. மேலேருந்து ஹேங்கிங் பொசிஷன், அவர் உடுத்திருந்த வேஷ்டிலே மேலேருந்து ஃபேனில் சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிருக்கோம். மேஜிஸ்ட்ரேட் வந்து இன்கொஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ லேட்டராக வந்து இது யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு ஏபிஐ ஏபிபி பஸ்ஸில் வந்து இறங்குறாரு. இறங்கி நைட் பதினோரு மணிக்கு டவுன் ஹால் ஓபியில் போய் உள்ளே போய் அஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து போத்தீஸ்க்கு ஓடி வராரு, போத்தீஸ் கார்னர் ஜங்ஷனுக்கு ஓடி வராரு. அதுக்கடுத்த கேமராவில் பார்க்கும்போது பதினொன்று பதினேழுக்கு போத்தீஸ் கார்னரில் கிராஸ் பண்ணி பஜார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதினொன்று பத்தொம்போது கிட்ட வராரு. ஸோ இந்த டைமிங்கில் அவர் வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. அவர் பாக்கெட்டில் இருக்கிற டைரியில் இருக்கிற நம்பரை ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிட்டு கேட்டதில் அவர் வந்து பேர் வந்து ராஜன் அலைஸ் அறிவொளி ராஜன். அவர் வீ ஊர் வந்து சாமிச்செட்டிப்பாளையம் நியர் நியர் பேரூர், அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறவர். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் அங்கே என்கொயர் பண்ணதில் அவர் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் மென்டலி அன் அன்ஸ்டேபிளாக இருந்திருக்காரு. ஒரு பத்து பேர் என்னை துரத்துறாங்க, இருபது பேர் துரத்துறாங்கங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலிஸ்டையும் சொல்லியிருக்காரு. So as of now body is in ஜிஹெச்சில் இருக்குது. மேஜிஸ்ட்ரேட் இன்கொஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்து ஏசி எடுப்பாங்க. இதில் யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட காவலர்கள் யாரெல்லாம் வந்து பணியில் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்காங்களோ அவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சிசிடிவி காட்சிகள் வெளியிடப்படுமா சார்?
சிசிடிவி காட்சிகள் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. கலெக்ட் பண்ண எல்லா சிசிடிவி காட்சிகளும் ஐஓ வந்து கலெக்ட் பண்ணி பார்ப்பார். அதெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் இதுதான் நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க அங்கேருந்து.
ஏதாவது ட்ரீட்மெண்ட் எதாவது எடுத்திருக்கா சார்? மென்டலி அன்ஸ்டேபிள்னு சொல்றீங்க.
மென்டல் அதெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும். இப்போ ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன். என்னங்க இதில் வேஷ்டி அவர் கட்டிட்டு வந்த வேஷ்டிலே ஃபேனில் தூக்க மாட்டியிருக்காங்க.
வேற யாரும் இல்லையா சார்? சென்ட்ரி தவிர வேற யாரும் இல்லையா?
சென்ட்ரி தவிர வேறு யாரும் இல்லை.
சார், காவல் மெயினான பகுதியிலே இந்த நிலை இருக்கும்போது மற்ற காவல்
அதான் கவனக்குறைவாக இருக்கிறவங்கள இப்போ எல்லாத்தையும் அலர்ட் பண்ணியிருக்கோம். கவனக்குறைவாக இருக்கிறவங்க மேலே கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை இருக்கும். வேறு எனி என்னங்க வழக்கு இருக்கிற மாதிரி இப்போதைக்கு தெரியல.
இவர் மேல ஏதாச்சும் வழக்கு ஏதாச்சும் இருக்கா சார்? ராஜா மேல ஏதாச்சும் வழக்குகள் இந்த மாதிரி ஏதாச்சும்?
நம்ம சிசிடிஎன்எஸில் திருப்பி போட்டு பார்க்கணும்.
சார், இரவு பணியின் போது குறிப்பிட்ட ஸ்டே- ஸ்டேஷன்ல குறிப்பிட்ட ப- காவலர்கள் இருக்கணும்னு ஒரு இது இருக்குல்ல சார், எத்தனை பேர் இருக்கணும், எத்தனை பேர் இருந்தாங்க சார்?
இப்போ க சென்ட்ரி பிசி கண்டிப்பாக இருப்பாங்க. பட் யாராவது அக்யூஸ்டு இருந்தாங்கன்னா ஸ்டேஷனில் அக்யூஸ்டு ஷேடோவுக்கு கண்டிப்பாக ஆள் இருப்பாங்க.
சார், இதே போல் அந்த அரசு மருத்துவமனையில் நேற்று வந்து ஒரு பிரேதத்தை ஒரு காரில் வச்சு கொண்டு போனார். அவர் மேலே ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க?
இல்லை, அது இன்னும் பார்க்கணும். நம்ம க நம்ம நாலேஜுக்கு வரல இன்னும், அது என்னென்னு பார்க்க சொல்லுவோம்.
இது லாக்அப் டெத் தானே சார்?
இது லாக்கெட் பேட் சொல்ல முடியாது. போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த சூசைடு.
அந்த ஸ்டேஷன் கதவே இல்லை.
கா பொதுமக்கள் வரணுங்கிறக்காண்டி வச்சுருந்துருக்கா இருக்கலாம். பட் அதையும் இப்போ சரி பண்ண சொல்லியிருக்கோம். சைடு கதவு, மெயின் கதவு எல்லாத்தையுமே சரி பண்ணி திருப்பி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம். வேறு எனி கொஸ்டின்?
சார், அவர் மேல ஏதாச்சும் வழக்குகள் ஏதாச்சும் இருக்கா சார்?
அதை செக் பண்ணணுங்க. சிசிடிஎன்எஸ்ல இனிமேல் தான் செக் பண்ணணும். ஆமாம், okay, thank you thank you.
Kovai Periyakadai வீதியில் காவல் நிலையத்திற்குள் நுழைந்த ஐம்பது வயது நபர் ஒருவர் உதவி ஆய்வாளர் அரைந்து அறைக்கு சென்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்தோம்.